ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் cool boys painting. இன்னும் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீடு கட்டிகிட்டு இருக்கும்போதே நம்ம வீட்டுக்கு நம்ம பண்ணக்கூடிய safety பெயின்டிங் பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் நம்ம போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டினதுலேருந்து வீடு புது வீட்டுக்கு வந்து நம்ம என்னென்ன சேஃப்டி பெயிண்ட்லாம் பண்ணணும்னு நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃபுல்லாகவே. இது நம்ம பேஸ் பேஸ்மெண்ட் கட்டின உடனே இந்த மாதிரி பிளாக் கலர்லாம் பிட்டு ஃபிக்ஸ்னு ஒரு பெயிண்ட் வருது டாக்டர் ஃபிக்ஸில். இல்லை மற்ற மாதிரியும் பெயிண்ட்லேயும் ஒன்லேயும் வந்து பிளாக் கலரில் இருக்கும். இதை நம்ம ஃபஸ்ட்டு அடிச்சிட்டோன்னா அந்த பேஸ்மெண்ட்டு நீர் கசிவு இதெல்லாம் தடுக்கிறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்மெண்ட்டு முடிஞ்சிற க கண்டிஷனில் வந்து பேஸ்மெண்ட்டு மண் தட்டி நிரப்பி நம்ம காங்கிரீட் போடும்போதும் டெர்மினேட்ரு வாங்கி அடிக்கணும். அப்படின்னா கரையான் வந்து நம்ம வீட்டுக்கு சுவருக்கு உள்ளே ஏறாமல் இருக்கும். அதுக்காக அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட் கட்டி முடித்த அப்புறம் நம்ம நிலை விடுவோம், ஜன்னல் நிலை கதவு நிலைலாம் விடுவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா சேஃப்டி ஆகிட்டு வந்து நம்ம முதல்ல ப்ரைமரும் பிளாக் சப்பானும் அடிச்சு விட்டுறணும். அதுவும் வந்து நமக்கு நல்லா சேஃப்டியாக இருக்கும். அதில் வந்து wood ப்ரைமரில் வந்து நம்ம டெர்மினேட்ரு கரையான் ஏறாமல் இருக்கிறதுக்கு டெர்மினேட்டர் அடிச்சிட்டோம்னா அந்த சின்ன சின்ன புழுவெல்லாம் தொலைச்சி விட்டு ஓட்டை போட்டு உள்ளே ஏறும், அந்த மாதிரி இருக்காமல் இருக்கும். அதுக்காக இந்த டெர்மினேட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஃபுல்லாகவே wood primer அடிச்சிடலாம். அடிச்சுட்டு இந்த சைடு இந்த செவுரு சைடு வர்றதுக்கு மட்டும் பிளாக் சப்பான் அடித்து நம்ம ஜன்னல் கதவெல்லாம் ஃபிட் பண்ணணும். அப்படின்னா நமக்கு இந்த கரையான் அரிப்பு அந்த மாதிரி எல்லாம் வராது. மற்ற மாதிரியும் சிமெண்ட்டெல்லாம் ஒட்டினாலும் நமக்கு க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். நம்ம வீடு கட்டும்போது தண்ணிலாம் நினைப்போம். அந்த தண்ணிலாம் வந்து அந்த கட்டையில் உள்ள இறங்கி க கரையெல்லாம் இறங்காமல் இருக்கிறதுக்கு இந்த சேஃப்டி நம்ம இதை வந்து அடிக்கிறது நல்லது. மற்ற மாதிரி இந்த பிளாக் ஜப்பான் வந்து நம்ம அடிக்கிறது வந்து ரெண்டாவது அந்த இடத்துல நம்ம எதுவும் பெயிண்ட் எதுவும் பண்ண முடியாது, செவருக்குள்ளே போயிடும். அந்த இடத்துல செவரு வழியாக நம்ம புழு அரிக்க சான்ஸ் இருக்குது. அதனால இந்த பிளாக் ஜப்பான் கண்டிப்பாக இந்த செவுரு பக்கம் மட்டும் எப்படியா அடிச்சாகணும். நம்ம அதுக்கப்புறம் தான் அடித்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மாட்டிட்டு தான் நம்ம வந்து செங்கல் கட்டு கட்ட ஆரம்பிக்கணும். இது பார்த்திங்கன்னா இந்த கம்பி இதில் வந்து கி கிரில் ஒன்று இருக்குது. இந்த கிரில்லுக்குமே நம்ம வந்து ஃபஸ்ட்டே வெல்டிங் ஒர்க் ஷாப்லேயே வந்து ரெட் ஆக்சைடு அடித்து கொண்டு வரது நல்லது. அதுவுமே தண்ணி பட்டு கொஞ்ச நாள் அப்படியே கிடந்தனாலே துருப்பிடிச்சி நாசம் ஆயிரும். அதனால் சேஃப்டிக்கு அதை பிளாக் சப்பா அந்த இது ரெட் ஆக்சைடு அடிச்சுட்டு ரெண்டாவது ரீஒர்க் பண்ணது நல்லா இருக்கும். ரெட் ஆக்சைடு நம்ம தேய்க்கிறதுக்கும் புட்டி பார்த்த மாதிரி ஃபினிஷிங்கில் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பாலிஷுக்கு உள்ள நிலைக்கெல்லாம் வந்து பாலிஷ் அடிக்கணும்னு நம்ம நினச்சிக்க நிலைக்கெல்லாம் வந்து நம்ம சீலர் ஒரு போட்டு safety sealer அடித்து விட்டுட்டோம்னா தண்ணி கரையெல்லாம் இறங்காமல் பார்க்க அழகாக இருக்கும். அடுத்து ரீஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் வந்து சாந்தெல்லாம் ஒட்டாது. அப்போ நிலையில் நம்ம அடுத்து க்ளீன் பண்ணி பாலிஷ் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இது இதே சேஃப்டி சீலரே நம்ம ஃபினிஷிங் சீலராட்டம் அடிக்கணும்னா நல்லா தேய்ப்புலாம் நீட்டாக ஃபினிஷிங்காக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சீலர் ரெண்டு கோட்டு போட்டு விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லாமல் சும்மா தேய்க்காமலே சும்மா ரஃபாக சீலர் அடித்தா திருப்பி தேய்ச்சி தான் நம்ம பாலிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நமக்கு எல்லாம் காஞ்சி இது பண்ண பிறகு மாட்டணும். நம்ம எதுக்கு இது மாதிரி சீலரெல்லாம் சேஃப்டி சீலர்லாம் அடிக்கிறோன்னா, இந்த சீலர் சீலர் அடித்த இடத்துலலாம் அந்த சாந்தை வந்து நமக்கு உள்ளார பிடிக்காது, கரையெல்லாம் தண்ணியெலாம் இறங்காது. ஏன்னா தண்ணியெலாம் நினைப்பாங்க நம்ம கெட்டு பூசி பூசின பிறகுலாம் கட்டின பிறகுலாம் அது கரை இறங்கி அசிங்கமாக இருக்கும். சில மரங்கள்லாம் மரத்தில் உள்ள களை கரையெல்லாம் இறங்கி ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் தேய்ச்சி எடுக்க ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதனால் இது இந்த மாதிரி நம்ம இது பண்ணியாச்சுன்னா நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கரை எதுவும் இறங்காது, புழு எதுவும் உள்ளே இறங்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி சேஃப்டி இது அடிக்கிறது. இந்த மாதிரி நம்ம எல்லாம் பேஸ்மெண்ட்லேருந்து எல்லாம் சேஃப்டி பெயிண்ட் பண்ணோம்னா நமக்கு கடைசி ஃபினிஷிங் பெயிண்டிங் நல்லாயிருக்கும். அந்த பெயிண்டிங்கோட குவாலிட்டி, அந்த வாரண்டி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிருங்க.